தையலுக்கான துணி. ஓகேங்களா? மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரோட அகலம். ஷோல்டர் அகலம் வந்து நமக்கு ஷோல்டர் அகலம் 2.5 வச்சுக்கோங்க. 2.5 ப்ளஸ் அதோட 1/4 இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. 2.75, அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. 3 இன்ச்சு. ஷோல்டர் அகலம் வந்து தையலோடு சேர்த்து 3 இன்ச்சு. 2.5 ப்ளஸ் அரை 3 இன்ச்சு. ஓகேங்களா? நல்லா தெளிவாக வந்துட்டு கவனிச்சுக்கோங்க. ஷோல்டர் அகலம் 2.5 ப்ளஸ் அரை 3 இன்ச்சு. ஓகே. அப்போ நெக்ஸ்ட் கிளாஸ் பாய் ஷர்ட்டு இல்லையாக்கா? ஆமாம், லைனிங்லாம் முடிச்சுட்டு தானே பாய் ஷர்ட் போக முடியும். இன்னும் லைனிங் நம்ம போகவே இல்லைல்ல, லைனிங்கும் கற்றுக்கோங்க. ஓகேவா? அடுத்து கீழ்ப்பட்டி அகலம். கீழ்ப்பட்டி அகலம் வந்து 7.75 ப்ளஸ் 1 8.75. 7.75 ப்ளஸ் 1 8.75. கீழ்ப்பட்டி அகலம் 7.75 ப்ளஸ் 1 8.75 கீழ்ப்பட்டி அகலம். முன்கழுத்து அகலம் 2 இன்ச்சு. முன்கழுத்து அகலமும் பின்கழுத்து அகலமுமே 2 இன்ச்சு தான். முன்கழுத்து இறக்கம் 3.5 ப்ளஸ் அரை 4. ஓகேங்க. இப்போ இது வந்து பாடியில் இருக்கிற அளவே நம்ம இதில் வச்சுருக்கோம். ரெண்டு சேமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த இதை வந்து எப்படி நம்ம மேலே வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ 3.5 ப்ளஸ் 2.5 4 இன்ச்சு இறக்கம். 4 இன்ச்சு இறக்கம்னா அந்த 4 இன்ச்சு இறக்கம் வந்து ஃபுல்லாக இல்லாமல் எப்படி மேலே வருது அப்படிங்கிறதுக்கான ட்ரிக்ஸ் தான் வந்துட்டு இதில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? பின் கழுத்து இறக்கம் வந்து அதே அளவு தான், 1.5 ப்ளஸ் அரை 2. பின் கழுத்து இறக்கம் வந்து 2 இன்ச்சு. ஆம்ஹோல் சுற்றளவு 4.25 வருது. நம்ம 1/2 இன்ச் வந்து சேர்த்து வைப்போம். 4.75 ப்ளஸ் அரை. ரெடி அளவாக நமக்கு எவ்வளோ இருக்கணும்? 5.25. கை இறக்கம் ரொம்ப சின்ன குழந்தைக்குங்கிறதுனால ரொம்ப பெருசாக வைக்க வேணாம், ஓரளவு நார்மலாக வச்சா போதும். கை இறக்கம் வந்து நான் ஒரு 3.5 தான் வைக்க போகிறேன். 3.5 இன்ச்சு ப்ளஸ் அதோட 2 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க, 5.5. கை சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா 3.5. நம்ம மடித்து வைக்கிற அளவில் 3.5. ஓகேங்களா? 3.5 3.75 அப்படி வரும். ஹாய் மேம், இப்போ தான் கரண்ட் வந்துச்சு ma'am. Okay, I am in Kumbakonam, heavy rain here 360 KB. Okay okay, ரொம்ப ரெயின்ங்களா? ஆமாம், இங்கே ஃபுல்லுமே அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. 360 கேபிங்களா? மறுபடியும் அளவுகள் சொல்லட்டுமா? மறுபடியும் அளவுகள் சொல்லட்டும்னா சொல்லுங்கள், மறுபடியும் நான் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன். இதே அளவில் தான் மறுபடியும் ரிப்பீட் சொல்லட்டுங்களா? கடகடன்னு கொஞ்சம் எழுதிக்கோங்க.